பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் 8 இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
பொள்ளாச்சி அருகே உள்ள கிணத்துக்கடவு காய்கறி சந்தையில் தக்காளியின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளது. கோவை, கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, கேரள மாநிலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் இருந்து ஏராளமான வியாபாரிகள் கிணத்துக்கடவு பகுதிக்கு தக்காளி கொள்முதல் செய்ய வந்தனர். இந்த சூழலில் கடந்த வாரத்தில் கிலோவிற்கு சில்லறை விலையில் 50 ரூபாய் வரைக்கும் விற்பனையான தக்காளியானது இந்த வாரத்தில் ஒரு கிலோ தக்காளி அதிகபட்சமாக 25 ரூபாய்க்கு விற்பனையானது. இதனால் பொதுமக்கள் ஒரு பக்கம் மகிழ்ச்சி அடைந்தாலும் தக்காளி விலை திடீரென வீழ்ச்சி அடைந்ததால் தக்காளிகளை விற்பனைக்கு கொண்டு வந்த விவசாயிகள் கவலையடைந்தனர். கும்பகோணத்தில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் போலி உணவுப் பொருட்களை கண்டறிவது குறித்து பொதுமக்களுக்கு செயல்முறை விளக்கம் செய்து காட்டினர். பொதுமக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் உணவுப் பொருட்களான தேன், டீ தூள், மிளகாய்த்தூள் உள்ளிட்டவையில் கலப்படம் ஆனவையை கண்டுபிடிப்பது எப்படி என செயல் விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது.
இதுதான் நல்லது. ஆனா நம்ம இதை கடையில வாங்குவோமான்னு கேட்டா கண்டிப்பா வாங்க மாட்டோம். கரெக்டா நம்ம உண்மை சொல்லணும். இதுதான் நம்ம வாங்குவோம். இது வந்து என்னன்னா சல்ஃபர் வச்சு இந்த அழுக்கெல்லாம் நீக்கிறேன்ற மாதிரில இது வந்து வெளுத்து சல்ஃபர் வச்சு சுத்தப்படுத்தியிருக்காங்க. இதுதான் நார்மலான வெல்லம், சரிங்களா? இதுதான் நம்ம வாங்கி சமைக்கணும். இதெல்லாம் வந்து கலர் சேர்க்கப்பட்டு நல்லா கழுகணும். இது மட்டும் கிடையாது, எந்த பொருள் வாங்கினாலும் நன்றாக கழுவி விட்டு தான் நம்ம வந்து சமைக்கணும், செய்யணும்.
கன்னியாகுமரி தேங்காய்பட்டணம் மீன்பிடி துறைமுகத்தில் மத்திய பாஜக அரசு மீனவர்களுக்கு எதிராக கொண்டு வந்துள்ள மீன்வள மசோதாவை கண்டித்தும் ஆழ்கடலில் இருந்து ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் மீனவர்களும் தவெகவினரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் மத்திய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. கொளுத்தும் வெயிலிலும் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் பலரும் வெயிலின் காரணமாக மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
தவெகவின் போராட்டம் ரத்து செய், ரத்து செய், மீன்வள மசோதாவை ரத்து செய்.
கடலிலிருந்து கடற்கரை மீனவர்களிலிருந்து பிரிப்பதற்காகவே தமிழக அரசு தாழ்த்தும் அப்படி தெரிஞ்சும் அவர் ஈடிக்கு பயந்தும் 3 வருடத்துக்கு மட்டும்தான் இந்த அனுமதி. இந்த 3 வருடத்துல நீங்க என்னைக்காவது இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கலன்னா.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் 8 இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.